இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சில்வர் ஜூப்ளி நாயகன் நம்ம மைக் mohan அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கிற ஹரா படத்தோட விமர்சனம் தான். அதாவது தமிழ் சினிமாவில் எயிட்டிஸில் கொடிகட்டி பறந்த ஒரு ஹீரோ தான் நம்ம மைக் mohan. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் kamalhaasan ரெண்டு பேரும் எயிட்டிஸை ஆக்கிரமிச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் டஃப் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் அது மைக் மோகனை சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட அவருடைய படங்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி தான். அப்பேற்பட்ட மைக் மோகனோட கடைசி அந்த நைன்டிஸில் ஆரம்பித்த சில படங்கள் பெருசாக போகலை. அவருடைய மார்க்கெட் வந்து ரொம்ப டல்லானது. சில வதந்திகள் பரப்பி விட்டாங்க. ஸோ அவருடைய மார்க்கெட் ரொம்ப டல்லாகி படங்களே நடிக்காமல் ஒதுங்கி இருந்தார். ரெண்டாயிரத்தி எட்டில் தான் சுட்டப்பழம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களுக்கு பிறகு இப்போ மறுபடியும் லைம் லைட்டுக்கு வந்திருக்காரு. அதுதான் இந்த ஹரா படம். சரி, ஹரா படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, கோயம்புத்தூரில் தன்னுடைய அன்பான மனைவி, அன்பான மகள் இவங்க கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு நம்ம மைக் mohan. அவருடைய பேர் வந்து ராம் அப்படிங்கிற பேர் தான் படத்தில். திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் ரயிலில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. குடும்பமே நில குலைஞ்சு போகுது. இதுக்கப்புறம் தன்னுடைய ராம்ங்கிற பேரை இப்ராஹிம் அப்படின்னு மாற்றிக்கிட்டு தன்னுடைய மகளோட தற்கொலைக்கு யார் காரணம் அப்படிங்கிற விசாரணையில் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோவால் பாதிக்கப்பட்ட வேலை குடும்பத்தை இழந்த முன்னாள் போலீஸ்காரர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆட்களை வச்சுக்கிட்டு மோகனை தீவிரமாக தேடிட்டு இருக்காரு. தன்னோட மகளோட மரணத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிற அந்த தேடலில் இருக்கும்போது mohan செய்கிற சில விஷயங்கள் எல்லாமே போலீஸோட கவனத்துக்கு வருது. ஸோ இப்போ போலீஸ் மோகனுக்கு ஸ்கெட்சு போட, mohan தன்னுடைய மகள் தற்கொலைக்கு காரணமானவங்களுக்கு ஸ்கெட்சு போட, என்ன நடந்தது, மோகனுக்கு நியாயம் கிடைத்ததா இல்லையா அப்படிங்கிறதான் ஹரா படத்தோட மொத்த திரைக்கதை. அதாவது இப்போது என்ன மாதிரியான ட்ரெண்டு போயிட்டுருக்கு, அவர் வந்து ஒரு கம்பேக் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருப்பார் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் நாம் இந்த படத்துக்கு போனோம். இன்னும் சொல்ல போனால் ட்ரெய்லரை பார்க்கும்போதே இது வந்து ஒரு பழிவாங்கும் கதை தான் அப்படிங்கிறத இயக்குநர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் திரைக்கதையில் எந்த ஒரு சிரத்தையும் எடுக்காமல் தேமேன்னு எடுத்துக்கிறது தான் நமக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். படத்தோட ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பெரும்பாலான காட்சிகள் பார்த்தீங்கன்னா பயங்கர அம்மச்சூர்த்தனமாக இருக்குது. டப்பிங்கெல்லாம் வந்து சிங்கே ஆகலை, நிறையா வசனங்கள் அப்படி தான் இருக்குது. காட்சி அமைப்பு, நடிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சீரியலை பார்த்துட்டு இருக்கோம் ஸ்க்ரீனில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் தருது. அதுதான் உண்மையும் கூட. சரி, படத்தில் ஆறுதலான விஷயமே இல்லைன்னா ஆறுதலான ஒரே விஷயம்னா நம்ம mohan மட்டுமே. அதாவது எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் நிதானமாக நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே தான் ஒரு மெச்சூர்டான ஒரு ஹீரோ, ஒரு நடிகர் அப்படிங்கிறத ஒவ்வொரு காட்சியிலையும் mohan அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக இவ்வளவு கேப்புக்கு அப்புறம் நடிப்பில் ஏதாவது தடுமாற்றம், பிசுறு தட்டுமான்னு பார்த்தா கிடையவே கிடையாது.
வருஷ கணக்காக அப்படியே லைம் லைட்டில் நடிச்சிட்டு இருந்தால் என்ன ஒரு ஃப்ளோ இருக்குமோ அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு படத்தை ஓரளவு காப்பாற்றுறதே மோகனோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் அவருடைய அபாரமான நடிப்பும் தான். குறிப்பாக வந்து எமோஷனல் காட்சிகள் வந்து ரொம்பவே மெனக்கெட்டுருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் தான். ஆனால் இதை எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இந்த படத்தோட மோசமான திரைக்கதை, அப்புறம் மேக்கிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமாராக தான் இருக்குது. ரொம்பவே வந்து நம்மளை படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, படத்தில் வேற என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தா மோகனோட மனைவியை வர நாம் anumol ஒரு சில காட்சியில் வந்தாலுமே அவங்க நடிப்பில் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ இவங்களை தாண்டி நடிப்பில் சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மைனஸு. படத்தில் சம்மந்தமே இல்லாமல் ஏகப்பட்ட கேரக்டர்ஸ்லாம் வராங்க. குறிப்பாக யோகி பாபு கால் ஷீட்லாம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் சீன் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து என்ன சொல்கிறது, படுத்து எடுக்கிறதுக்குனே எடுத்துப்பட்ட சீனோ. ஒரு சீன் வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணும், சந்தோஷப்படுத்தணும். இல்லை அப்படின்னா அந்த சீன் எதுக்கு? ஆனால் இந்த சீன் பார்த்தீங்கன்னா யோகி பாபு ஒரு நாள் கால் ஷீட் கொடுத்தாருப்பா, ஸோ அவரை வச்சு இதை பண்ணுவோம் அப்படின்னு பண்ண மாதிரியே இருக்குது. இதை வந்து படம் பார்த்த எல்லாருமே அதை ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பழி வாங்குற கதைகள் வந்திருக்கு. ஆனால் இந்த காட்சிகள் எல்லாம் பட்டி டிங்கரிங் பார்த்து ஒவ்வொன்றா வச்சுருந்தா கூட ஓரளவு பார்க்குற மாதிரி சுமாராக இருந்திருக்கும். ஆனால் நேர்த்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இந்த படத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இனிமேலாவது இனி வரும் படங்கள் வந்து அந்த இயக்குனர் கொஞ்சம் மெனக்கெடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். படத்தில் வசனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணிவிட்டு ஸ்பாட்லேயே அப்படியே எழுதுகிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு முத்தாய்ப்பான வசனங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் மகள் வயதுக்கு வந்ததுக்காக பள்ளி தலைமை ஆசிரியரிடம் சென்று mohan பேசுறதெல்லாம் அபத்தத்தோட உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். சரி, அவ்வளவு நேரம் ஒவ்வொரு காட்சியாக காட்டியதை எல்லாம் உடைக்கிற வகையில் தான் கிளைமேக்ஸில் ட்விஸ்ட்டு அப்படிங்கிற பேரில் வந்து நம்மளை எல்லாத்தையுமே முட்டாளாக்கி இருக்கிறாங்க. ஸோ இதோட போதும். சாதாரண பழிவாங்குற கதையில் தீவிரவாதம், மத நல்லிணக்கம், மருந்துகளில் கலப்படம், இந்த மாதிரியான பல விஷயங்களை எங்கெங்கேயோ போய் கிண்டி கலட்டி வச்சுருக்காங்க. ஸோ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம mohan அவர்கள் கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி தான் உள்ளே போனோம். ஆனால் அவர் தயவு செஞ்சு நல்ல திரைக்கதையும் நேர்த்தியான காட்சிகளும் கொண்ட ஒரு கதையை தேர்வு செஞ்சிருந்தார்னா அந்த சில்வர் ஜூப்ளி நாயகன், சில்வர் ஜூப்ளி ஸ்டார் அப்படிங்கிற அந்த டேகு, அந்த பட்டம் இந்த படத்துலையும் கண்டினியூ ஆகிருக்கும். ஒரு உண்மையான கம்பேக் கிடச்சிருக்கும். ஆனால் கிடைக்கல அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. ஸோ யாரெல்லாம் நீங்கள் ஹரா படத்தை தியேட்டரில் போய் பார்த்தீங்க, உங்களுக்கு இந்த விமர்சனத்தில் உடன்பாடு இருக்கா இல்லை முரண்பாடு இருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.